பஞ்சாயத்து, இருதுகோட்டை பஞ்சாயத்து, இது எல்லாத்தையும் வந்து அஞ்செட்டி யூனியனுக்கு மாற்றிருக்காங்க புதுசாக இப்போ முதல்வர் அறிவித்த இதில். ஸோ அது அப்படி சேர்க்கறதுனால எங்களுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் டர்ன் அரவுண்டாக போக வேண்டியது இருக்குது. போக்குவரத்து அப்புறம் இதர இது சேவைகள் வந்து பாதிக்கப்படுது. ஏற்கனவே இருக்கிற கிளம்பங்கத்துலேயே நாங்கள் கண்டினியூ பண்ணணும்னு இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு ஒரு மெசேஜை தெரிவிச்சுக்கிறேங்க.
உங்க கோரிக்கையை நாங்கள் பரிசீலிக்கிறோம்.
சரிங்க.
அடுத்து
ரெண்டாவது வந்து
ஜேஆர் கோஆபரேட்டிவ்
சார், அன்றே வந்து இப்போ போர்ட்டல் அப்லோடு பண்ண அன்னையே வந்து பயிர்க்கடன் கொடுக்க கேட்டிருக்காங்க. இப்போ வந்து தருமபுரி மாவட்டத்தில் மட்டும்தான் பைலட் டிஸ்ட்ரிக்டாக வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. இந்த போர்ட்டல் அப்டேட் இன்னும் பண்ணாததுனால நம்ம அதை பற்றி பண்ணிடலாம்
வந்தவொடனே நம்ம பண்ணிடலாம்ல. இப்போ தமிழ்நாட்டில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் ஆரம்பிச்சு வச்சாரு ஒரு பைலட் பேசிஸ்ல. கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு ஃபுல்லாக விரிவுபடுத்துவாங்க. விரிவுபடுத்தினோடனே உங்க கோரிக்கையை ஏற்று அன்னைக்கே வந்து டிஸ்போஸ் பண்றதை பார்த்துக்கலாம்.
அந்த கூடுதலாக எங்கள் இதில் வந்து பயிர்க்கடன்கள் அப்ளை பண்ணால் வந்து 3 to 4 months வரைக்கும் ட்ராக் பண்ணுறாங்க ஏன் ரினியூவலுக்கு. அது கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
செஞ்சு கொடுக்க சொல்றேன்.
அடுத்து
காட்டுப்பன்றி
சரி, காட்டுப்பன்னி சம்பந்தமா நம்ம ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜிஓ இஷ்யூ பண்ணியாச்சு. நம்ம வில்லேஜ் லெவலில் ஒன் கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணியாச்சு. நான் கமிட்டி டீட்டெயில் உங்ககிட்ட தராது. ஓகே, ஸோ கமிட்டி டீட்டெயிலில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க, எங்கெங்கே பிரச்சனை இருக்கு. ஸோ எங்கெங்கே பிரச்சனை இருக்கு நம்ம லொக்கேஷன் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஊர்லேயே கமிட்டி இருக்கு, உங்கள் டிசிஷன் எடுத்து ரேஞ்சர்ஸோட கோஆர்டினேட் பண்ணுங்க. அது மாதிரி நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்.
சார், இப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், பயிரெல்லாம் வந்து விளைஞ்சி வந்துருச்சு. இப்போ தீபாவளி முடிஞ்சால் அறுவடை ஸ்டார்ட் ஆகுது. இந்த டைமில் தான் வந்து அதிகமான படையெடுப்பு நடக்குது.
சரி,
ஸோ பர்டிகுலராக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா யானையினுடைய தாக்குதல்கள் அதிகமாக இருக்குது. இருக்கிற இதில் கேட்டான்னா லேபர் இல்லை, கான்ட்ராக்ட் பாய்ஸ் தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் பட்டா இல்லாமல் சாகுபடி செஞ்சுருக்கிறவங்க கூட அவங்களுடைய பயிர்களுக்கும் ஏகப்பட்ட சேதம் நடக்குது. துவரை, அவரை, ராகி, பர்டிகுலராக வந்து ராகி, சோளம், இது எல்லாமே வந்து வீடு வந்து சேருமான்றது ரொம்ப சந்தேகமாக இருக்குது. நீங்கள் பெடங்குளாலம் பஞ்சாயத்து, அனுமந்தபுரம் பஞ்சாயத்துலாம் பார்த்தீங்கன்னா அன்செட்டிலேருந்து இந்த லாஸ்ட் எண்டு வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த டீம் யார் அவைலபிளாக இருக்கிறாங்க, ப்ளஸ் இப்போ வந்து கவர்மெண்ட் ஜியோ போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சொல்லி போட்டிருக்கிற ஜியோ பிரகாரமோ இல்லை இப்போ அப்டேட்டடாக என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க முடியுன்றதை நீங்கள் எங்களுக்கு முன்கூட்டியே கொஞ்சம் தெரிவித்து, அந்த கமிட்டி லெவலுன்னு சொன்னீங்க. இப்போது கெலமங்கலம் பிளாக்லேயோ இல்லை தேன்கனிக்கோட்டை தாலுகா பிளாக்லேயோ யார் அந்த கமிட்டியில் இருக்காங்க அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா நாங்களும் விவசாயிகளோட சேர்ந்து கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, அவரை பேச விடுங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க, அவர் பேசட்டும், அமைதியா இருங்க.
ஒத்துழைப்பு கொடுத்து அதை விவசாயிகளுக்கு வந்து அந்த பயிரை வந்து சேதத்தை குறைக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் இந்த கோரிக்கை வச்சுருக்கோங்க ஐயா. ஐயா, இன்னொரு ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க ஐயா. எங்கள் இதில் அனுமந்தபுரம் பஞ்சாயத்தில் இப்போ கிராம சபை கூட்டம் நடந்துச்சு 11ஆம் தேதி. அது வந்து வெறும் 3 ஆஃபீஸர் பற்றாளர் வந்து 2 மணி நேரம் லேட்டாக வராரு. மத்தியானம் 2 மணிக்கு வந்துட்டு அந்த கிராம சபையை நடத்தினதா எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏடி பஞ்சாயத்துக்கிட்டையும் சொல்லியாச்சு, உங்களுக்கும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணியாச்சு. ஆனால் அரசாங்க அதிகாரிகள் வந்து கடந்து கரெக்டாக வர்றதில்லைன்றதை நான் 6 மந்த்ஸ்க்கு முன்னாடியே உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க ஐயா. இது ரிப்பீட்டடாக நடக்குது. அது நடக்காமல் எங்களுக்கு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க ஐயா.
இதை நான் விசாரிக்கிறேன்.
மகிழ்ச்சி.
அடுத்து.
வெங்கடேசன் பேட்டப்பள்ளம்.